ஹரி ஓம் மகா காளி. ஒன்றாக உணவருந்திப்பார், ஒன்றாக பயணித்துப் பார், ஒன்றாக ஏதேனும் வெளியூர் பயணங்களின் போது தங்குகிற வாய்ப்பு ஏற்படுகிற போது தங்கிப்பார். உன்னுடைய உற்ற நண்பனாகவோ உறவாகவோ உன் கீழ் பணி செய்பவனாகவோ உனக்கு முதலாளியாகவோ ஏதோ ஒரு வகையில் உன்னோடு நெருக்கமாக நெடுங்காலம் பயணிக்க வேண்டிய மற்றொரு மானுடன் குறித்து அதுவரை மறைபொருளாக இருந்த பல விஷயங்கள் இந்த மூன்று செயல்களின் போது எளிதில் வெளிப்பட்டுவிடும் என்பது அனுபவஸ்தர்களின் கருத்து. இந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்வியலில் ஏற்பட்டிருக்கிற அனுபவங்கள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப மலையென பெரிது. சில பல துறைகள் இருக்கிறது, சினிமா துறை, அரசியல், இதெல்லாம் வந்து சூதுவாது ரொம்ப நிறைந்த துறைகள். ஏமாற்றம், துரோகம் இதெல்லாம் சர்வ சாதாரணமாக நிறைந்த அந்த துறைகள். இதில் போராடி வென்று வருகிறவன் எண்ணற்ற விழுப்புண்களை தாங்கியவனாக இருப்பான். ஒரு முறை ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அடியனோடு பேசி கொண்டிருக்கிற போது சொன்னார், எங்களுக்குள்ள தொடர்புகள் தான் எங்களுக்கு வலு பலம், அதனால் தொடர்புகளை நாங்கள் கெட்டியமாக பிடித்து கொள்வோம். இவனால் ஒரு லிஃப்ட் வரும், அவனால் ஒரு லிஃப்ட் வரும், அவனால் நமக்கு ஒரு வாய்ப்பு வரும், அந்த கம்பெனியில் ஸ்பேஸ் கிடைச்சா நம்மளை வேலைக்கு கூப்பிடுவான். அதனால் எல்லாரையும் ஹாய் பைன்னு கூப்பிட்டு கொண்டிருக்கிற அந்த மார்க்கெட்டிங் வேர்ல்டில் வந்து இந்த விஷயம் ரொம்ப சகஜம். யாரையும் தன்வயப்படுத்தி கொண்டே இருக்கணும், உதாசீனப்படுத்தாமல். ஏதோ ஒரு வகையில் அவன் நமக்கு உதவியாக இருப்பான், அவன் தோளில் ஏறி மேலே போகலாம், ஏதோ ஒன்று. யார் எப்போ ஏணியாக மாறுவான்னு தெரியாது, ஏறுவதற்கு உதவியாக இருப்பான். இந்த ஒரு எண்ண போக்கிலே அந்த வாழ்க்கை இருக்கிறது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு டாக்டரை சந்திக்க போன இடத்துல பல நிறுவனங்களை சேர்ந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒன்றா சந்திக்கிறாங்க. அப்போ ஒரு புதிதாக ஒரு மெடிக்கல் ரெப்பை சந்திக்கிறார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புது அறிமுகம், ரெண்டு பேரும் வேறு வேறு நிறுவனம், நீங்கள் எந்த ஊர் நீங்கள் எந்த ஊர் எல்லாம் அறிமுகங்கள்லாம் பேசுகிறாங்க. இந்த டாக்டர் அவங்க சந்திக்கிற நேரம் இரவு பத்து மணிக்கு மேலே. அப்போ புதிதாக வந்த பையன் கேட்குறான், எங்கே ஸ்டே பண்ணுறீங்க, அடுத்தது எங்கே?
நான் காலையில் திருச்சி போகணும், அதனால் வந்து நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணுறேன். எனக்கு வழக்கமாக ரூம் இருக்குங்க, இங்கே வந்தால் தஞ்சாவூர் வந்தால் நான் இந்த ரூமில் தங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா சார், நானும் உங்களோட ஸ்டே பண்ணிக்கிட்டுமா? நான் உங்களுக்கு எதுவும் ஆட்சேபணம் இல்லையே, நானும் திருச்சி தான் போகணும், காலையில் எழுந்து வெள்ளலே கிளம்பணும், நீங்கள் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அந்த வந்த பையன் சொல்கிறான். ரெண்டு பேரும் ஒரு புது இடத்துல அறிமுகமாகறாங்க. ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புதிது. ஒரு உதவியாகவும் அதே நேரத்தில் ஒரு உறவை வளர்ப்பதற்கும், நாளைக்கு அவன் கம்பெனியில் ஏதாவது ஒரு சௌரியம் இருந்ததுன்னா இங்கே விட அங்கே நமக்கு சம்பளம் கூடன்னா போகலாமேங்கிற எண்ண ஓட்டம் இருக்கிறதுனால அதுக்குன்னா வாங்க, நம்ம ரூமும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது மேனேஜரும் நமக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப காலமாக நம்ம இருக்கிறதுனால நீங்கள் வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு ஒன்றா போய் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க, ஒன்றா போய் இந்த ரூமில் தங்குறாங்க. இவர் காலையிலிருந்து பயண களைப்பு, அந்த ரூமுக்கு சொந்தக்காரர் வந்தார், படுத்தார். அவருக்கு பழகின ரூமு, படுத்த உடனே தூங்கிட்டார், நல்லா தூங்கிட்டார். ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு ஒரே சத்தம், ஒரு பாம்பு மூச்சு இழுக்கிறது மாதிரி புஸ் புஸ் புஸ்ன்னு சத்தம். இவர் என்னடா இது வித்தியாசமாக இருக்கேன்ட்டு டக்குன்னு எழுந்து லைட்டை போடுறார். போட்டால் உங்கள் ரூமில் நான் இன்னைக்கு தங்கிக்கிட்டுமான்னு கேட்டான் பாருங்க அந்த புதிதாக வந்தவன். அவனுக்கு ஏதோ ஒரு சில மனோரீதியான பாதிப்புக்கு உள்ளானவன் அவன், அது தெரியல. எல்லா ரெப்ரசன்டேட்டிவும் பார்க்கறதுக்கு கோட் சூட்டு, டையு, ஷூவு லட்சணமாக தானே இருக்கிறாங்க. அவன் என்ன செய்கிறான், அந்த ரூம்னுடைய செவுத்தை போட்டு கையால் நங்கு நங்கு நங்குன்னு குத்துறான், குத்திட்டு இருக்கான். இவர் பார்க்குறாரு, ஷோ என்னன்னு ஒரு பேனாவை எடுத்து கிறுக்குறான், கிறுக்கிற கிற கிறன்னு கிறுக்குறான். நீ தானே அப்படிங்கிறான். இவர் அப்படியே பயந்து ஒடுங்கி ரூம்னுடைய ஒரு ஓரத்தில் போய் அப்படியே நின்றுட்டு இருக்காரு. வந்தவனே புதிது ரூமில் இவர் வந்து யாரையும் கேட்கல, சேர்த்துட்டாரு. இப்போ இவர் போய் யார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அப்படியே உட்காந்துருக்கிறார். சார் என்ன சார் என்ன சார் என்ன சார் அப்படிங்கிற, தண்ணி குடிங்க சார், என்ன சார் என்ன சார், ஏய் சும்மாறா நீ தாண்டா அப்படிங்கிறான். ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுது. அப்படியே அவன் வந்து மெல்ல களைப்படைகிறான். அவனே சோர்ந்து அமைதியாக அப்படியே செவுத்தை குத்திக்கிட்டு இருந்தவன் அந்த செவுத்துல கி கீறி கொண்டிருந்தவன் சாந்தமாகி அப்படியே தரையில் உட்கார்றான். அப்படியே தரையில் உட்காந்தான், தன்னை அறியாமல் சாஞ்சிட்டான். அதுக்கப்புறம் அவன் படுத்து தூங்குறான். இவர் அந்த இரவு முழுவதும் தூங்கவே இல்லை. இவன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவாங்கிற அச்சம் இவரை ஆட் ஆட்கொண்டு விட்டது. நம்மளே தான் குத்திட போகிறான் அப்படின்னு சொல்லி அமைதியாக கட்டிலில் உட்காந்த மேனிக்கே இருந்துட்டு எப்படா விடியும்னு பார்த்து விடிஞ்சதும் நல்ல விதமாக கிளம்புறார். காலையில் அவன் எழுந்து ரொம்ப நல்ல விதமாக, சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவர் வந்து, என்னங்க ராத்திரி தூங்க விடலை, என்ன இப்படி பண்ணுறீங்க, என்ன அப்படி அப்படின்னு ஏதோ கேட்குறார். இல்லை சார் அது ஒன்றும் இல்லை சார், சாரி சார் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு விரைவாக அவர்கிட்டருந்து விடைபெற்று விட்டான். ஒன்றாக தங்கிப்பார், வெளிவராத பண்புகளை நீங்கள் அறிய முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன். இதுபோல மற்றொரு அன்பர் தனக்கேற்பட்ட ஒரு அனுபவத்தை அடியனோடு பகிர்ந்து கொண்டார். ஒரு top level peoples, business peoples, அவங்க கையாளுகிற ஒரு ப்ராடக்டினுடைய நிறுவனம் என்ன செய்து, அவர்களெல்லாம் வந்து ஒரு பெரிய டார்கெட் அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க, உங்களை வந்து ஒரு கண்ட்ரியில் கூப்பிட்டு நாங்கள் பெருசாக ஆனர் பண்ணுறோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதில் இந்த நண்பர்கள் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வேற ஒரு நாட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகிற போது அதில் வந்த ஒரு நண்பரை குறித்து அவர் சொல்கிறார். அவர் ரொம்ப ரொம்ப டீசென்ட் மேனுங்க. அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது, எல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க. அவர் மனைவி வந்து கோயிலில் இருக்கிற அம்பாள் மாதிரி அவ்வளோ ஒரு லட்சணம், அப்படி ஒரு பக்தி மயமாக இருப்பாங்க. அவருடைய வீடே ஒரு கோயில் மாதிரி இருக்கும். அவருடைய வியாபாரம் பெரிய அளவில் பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடியவர். அவருக்கு எல்லாமே நிறைஞ்சி இருக்குது. நாங்கள் எல்லாம் ஒன்றாக விமானத்தில் பயணமாகி அந்த நாட்டில் போய் இறங்குறோம். அங்கே போய் தங்கி இருக்கிறோம். அது ரொம்ப ஒரு எல்லாவித சுகபோகங்களும் நிறைந்திருக்கிற ஒரு அமைப்பு. அந்த தங்கியிருக்கிற இடமும் அங்கே அந்த நாடுமே. அந்த நாட்டில் நிறைய கிளப்புகள் இருக்கிறது, அதாவது விபச்சாரம் நிறைந்து இருக்கிறது. இந்த ஒரு மானுடர் என்ன செய்கிறாரு, அந்த நாட்டில் போய் இறங்கினதும் அதீத ஆர்வத்துக்கு ஆட்படுகிறார். விபச்சாரத்துக்கு தன்னை ஈடுபடுத்துவதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார். கூட போன இவர் பெரிதாக அதிர்ந்து போகிறார். என்னடா அவர், நம்ம ஊரில் அவரை பற்றியான அபிப்பிராயம், அவரை பற்றியான எண்ண ஓட்டங்கள் எப்படிப்பட்டது, இடம் மாறி இன்னொரு தேசத்தில் இறங்கினதும் ஆளே மாறி போயிட்டாரு. இப்படி ஒரு இழிவான விஷயங்களில் தன்னை ரொம்ப இன்பமயமாக ஈடுபடுத்தி ரொம்ப ஆனந்தப்பட்டு மது மங்கையோடு ஆடி பாடி குழாவுகிறார், மகிழ்ச்சி அடைகிறார். சார் என்ன சார் இப்படி, விடுப்பா, வாழ்க்கைனா அனுபவிக்கணும்ப்பா, என்ன நீ இப்படி இருக்கிற, என்ஜாய், நீ ஏன் இப்படி போய் ஒதுங்கி நிற்கிற, இதெல்லாம் வாப்பா, என்ன வீட்டுக்கெல்லாம் தெரிய போகுது என்று அவர் கெட்டழிந்தது மட்டுமல்லாமல் உடன் சென்றிருந்தவர்களையும் அவர் கூப்பிடுறார். என்னடா இப்படி ஒரு குணாதிசயத்தை நம்ம பார்க்கவே இல்லையே அவர்கிட்ட, அவரை குறித்து இப்படி ஒரு மதிப்பீடு யாராலையும் செய்ய முடியாதே, அவருக்குள்ள இப்படி ஒரு ஈனமான ஒரு உணர்வு இருக்கிறதே. இத்தனைக்கும் அவர்கிட்ட திருமண பருவத்தில் ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தந்தையாக இருக்கக்கூடியவராயிற்றே. பேரதிர்ச்சிங்க எனக்கு. இப்போ கூட நினச்சா ரொம்ப ச ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இப்போ எனக்கு அவரோட ரொம்ப தொடர்பு இல்லை. வியாபார விஷயத்தில் நான் வேறு இடத்துக்கு மாறி வந்துட்டேன். அப்படியே வந்து இந்தியா வந்து இறங்குகிற போது எதுவும் நடக்காத ஒரு போல் நல்ல பிள்ளையாக மாறிட்டார். வரும்போது என் ஒய்ஃபுக்கு இது பிடிக்கும், என் பொண்ணுக்கு இது பிடிக்கும்னு நாலு பொருளையும் வாங்கிட்டு வந்தாருங்க. அப்படியே சகஜமாக போயிட்டார். ஆனால் அவர் குறித்தான எந்த ஒரு சந்தேகமோ எந்த ஒரு அபிப்பிராய பேதமோ அவங்க வீட்டில் ஏற்படவும் இல்லை. ஒரு மனிதனை மற்றொரு இடத்தில் வைத்து பார்க்கிற போது மாறுபட்டு நின்றான் என்பதை அவர் ஒரு அனுபவத்தில் சொன்னார். ஒன்றாக உணவருந்தி பார், ஒருவனுடைய உள்முக குணாதிசயங்களை கண்டறிவதற்கு ஒரு சந்தர்ப்பம்னு ஒரு வாக்கு இருக்கு. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கார் ஒரு இன்னோவா எடுத்துக்கிட்டு வெளியூர் போகிறாங்க. ஒரு வியாபார நிமித்தமாக போயிருக்கிறாங்க. அந்த ஓட்டுநர் அவர்களுக்கு அன்று தான் அறிமுகமாகிறார். ஆனால் அந்த பயணத்தில் அப்படியே நிறைய விடாமல் பேசி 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 அவர்களில் ஒருவராக அந்த ஓட்டுநர் தன்னை மாற்றிக்கொள்கிறார். இப்போ பயண இடைவெளியில் மதியம் சாப்பிட்ணும். அப்போ எல்லாரும் ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹோட்டலையும் அந்த ஓட்டுநர் தான் முடிவு பண்ணுறார். ரொம்ப அருமையாக இருக்கும் சார், இங்கே போவோம் அப்படின்னு. ஒரு நல்ல ஹை கிளாஸ் ஹோட்டல். ஓட்டுநர்கள் என்ன செய்வாங்க, ஒன்றா ஹோட்டலுக்குள்ளே போனால் கூட, சார் நீங்கள்லாம் அப்படி சாப்பிடுங்க, நான் இந்த நான் இப்படி உட்காந்துக்கிறேன் சார், எனக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சாப்பிட முடியும், நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஓட்டுநர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. காரணம் என்னென்னா, நம்ம கம்பெனி பேட்டா கொடுக்குது, இது வந்து அவங்க கெஸ்ட்டாக நம்மளை வந்து ஹானர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பெரிய பில்லை நம்ம வைக்க வேண்டாம் அப்படின்னு பல இடங்களில் ஓட்டுநர்கள் அரை வயிறு சாப்பிடுவாங்க. இல்லை சார் வண்டி ஓட்ட முடியாது, ஐயா என்னை கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு. ஆனால் இவர்கள் ஒன்றாக பயணித்த அந்த ஓட்டுநர் என்ன செய்கிறாங்க, தனியாக அவர் உட்கார உட்கார்றது வந்து ஏதோ அவரை நம்ம வந்து குறைவாக நடத்துவது போல், வா இவாப்பா வா, ஒன்றா உட்காரு, என்ன அங்கே போய் தனியாக உட்காந்துக்கிற, என்ன தனியாக ஆர்டர் பண்ண போகிற, எல்லாரும் சாப்பிட்றது தானே அப்படின்னு சேர்த்து அவரை உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்ன வேணும்னு அவங்கவுங்களுக்கான உணவுகளை தேர்வு செய்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறார், எனக்கு ஒரு பிரியாணி மட்டும் போதும் சார், எனக்கு ரொம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிடுறார். இப்போ அவங்கவுங்க விருப்பமான சில உணவுகளை சொல்கிறாங்க. எல்லாம் வந்து மேசையில் பரிமாறப்படுது. இந்த டிரை ஓட்டுநர் வந்து பிரியாணி சாப்பிட்றாரு. பக்கத்தில் சாப்பிட்றவர் அவர் ரெண்டு மூணு விதமான உணவுகளை ஆர்டர் பண்ணியிருக்கிறார். இதை பெப்பர் சிக்கனு, ஃபிஷ் ஃப்ரை, அது இதுன்னு இதை ஆர்டர் பண்ணியிருக்கிறார்.
இந்த பையன் என்ன பண்ணிடுறாரு, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போதே, சார் நான் ஒரு சிக்கன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பக்கத்தில் இருந்தவருடைய அவருக்காக வந்திருந்த அந்த சிக்கன்லேருந்து ஒரு பீஸை எடுத்து அவருடைய தட்டில் வச்சுக்கிறார். இதில் என்ன ஒரு சங்கடம் வந்தவர்களுக்கு ஏற்பட்டுடுதுன்னா, நம்ம எல்லா உரிமையும் அவனுக்கு கொடுத்துருந்தோம், சுதந்திரம் கொடுத்துருந்தோம், உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுப்பான்னு சொன்னோம், அவனுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணியிருக்கலாம். அல்லது அவர் பக்கத்து தட்டில் இருந்த அந்த சிக்கன்லேருந்து ஒரு பீஸு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டிருந்தா, சார் எனக்கு ஒரு பீஸ் வைங்கன்னு கேட்டிருந்தா ஒரு ஸ்பூனால் நாங்கள் வச்சுருப்போம். சாப்பிட்டுட்டு இருந்த கையாலே எடுத்துட்டாங்க. அது எல்லாருக்குமே ஒரு பெரிய அசுசையான ஒரு நிகழ்ச்சியாக போயிட்டு, இவ்வளோ நேரம் கலகலன்னு பேசிட்டு வந்திருக்கிறோம், அவன்கிட்ட கோச்சிக்கவும் முடியல, ஏன்பா அப்படி பண்ணேன்னு கேட்கவும் முடியல. அதனால் அந்த நண்பர் என்ன பண்ணிட்டாரு, ஏன்பா உனக்கு பெப்பர் சிக்கன் பிடிக்கும்னு சொன்னால் உனக்கு தனியாகவே ஆர்டர் பண்ணியிருப்பேனே, சரி இந்தா இதையும் சாப்பிடு அப்படின்னு அவர் விருப்பமாக கேட்ட அந்த பதார்த்தத்தை அவனிடமே கொடுத்து விட்டார். அதை பிறகு அந்த பயணத்தினுடைய இறுதி வரைக்கும் அந்த ஓட்டுநரோட அந்த நபர் பேசவே இல்லை. நாங்கள்லாம் பேசிட்டு வந்தோம், அவருக்குள்ள ஒரு தர்ம சங்கடம் வந்துட்டு. அந்த பயணம் நிறைவுக்கு வந்தது. வெளியில் வந்த பிறகும் கூட, என்னப்பா அவன் இப்படி பண்ணிட்டான், சிச்சா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குப்பா, என் பொண்டாட்டி கூட அவ சாப்பிட்ட கையால் எடுத்தான்னா எனக்கு ரொம்ப சுள்ளுன்னு கோவம் வந்துடும், இந்த மாதிரி பண்ணிவிட்டான் அவன் அப்படின்னு மாய்ந்து மாய்ந்து வருத்தப்பட்டார்னு சொன்னார். இது ஒரு டைப் ஆஃப் மேனஸ். அது வந்து சாப்பாட்டு ஒழுக்கம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஒன்றாக போய் உணவு அருந்துகிற போது தான் அந்த உணவுக்கு அப்பால் அவனுக்கு வந்து மது மீது பிரியம் இருக்கா, சாப்பிட்ட பிறகு புகை பிடிக்கணுமா, வெத்தலை பாக்கு போடணுமா, அதுகாரும் ஒருத்தனுடைய இதர பழக்க வழக்கங்களை அறியாமல் இருக்கிறவர்கள் கூட ஒன்றாக சாப்பிட்டு முடித்த பிறகு அவனிடம் இருக்கிற இதர பழக்க வழக்கங்களை இனங்காணக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட அப்படியான நேரங்களில் அமையும். ஒருத்தனுடைய அந்தரங்கத்தை நம்ம அறிய இயலாது. ஆனால் அதுதான் அவனை வடிவமைக்கக்கூடிய பண்புகளின் மூலக்கூறாக இருக்கும். அறிய முடியாத ஒன்றிலிருந்து அவனை எப்படி கண்டறிய முடியும்? அவனுடைய புறச்சூழல்களில் அவன் இயங்குகிற சில சந்தர்ப்பங்களும் சம்பவங்களையும் வைத்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். பெரிய நிறுவனங்களில் பல கோடி டேர்ன் ஓவர் ஆகிற நிறுவனங்களில் பார்ட்னராக சில தீயவர்கள் உள்ளே போயிடுவான். யார் எப்படிப்பட்டவனு தெரியாமலே சேர்த்துருப்பாங்க. சேர்த்த பிறகு தலையில் துண்டை போட்டு உட்காந்துருவாங்க. காரணம், அந்த நபர்கள் தோற்றத்தில் தெளிவாக இருப்பான், பளிச்சுன்னு இருப்பான், பக்திமயமாக இருப்பான், நல்லவனுக்குரிய எத்தனை சாமுத்திரிக லட்சணமும் முகத்தில் காட்டும். ஆனால் அவனுடைய பண்புகள் குறைபாடு உடையதாக இருக்கும். இது போன்ற சில சில நிகழ்வுகள் இப்போ அண்மையில் இந்த கும்பமேளா ஒட்டி காசிக்கு ரெண்டு மூணு குடும்பம் போயிட்டு வந்தாங்க. எல்லாரும் ரொம்ப நெருக்கமாக பழகியவர்கள் தான், நெடுங்காலம் பழகியவர்கள். அந்த காசியில் போய் ஒரு ஒரு வாரம் இருந்து தங்கி அங்கே சில திதி சம்பிரதாயங்கள்லாம் கொடுத்துட்டு திரும்பி வரும்போது ஒன்றாக வரல. ஒரு குடும்பங்க டிக்கெட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு வேண்டுமென்றே பிரிந்து கொண்டு விட்டார்கள். காரணம், அந்த இடத்துக்கு போன பிறகு ஒன்றாக எல்லோரும் சில நாட்கள் மூன்று குடும்பங்களும் தனித்தனியாக குடும்பம் அறை எடுத்து தங்கி எல்லாம் தயாராகி ஒரு இடத்துக்கு போகிறது, சாப்பிட்றது, பர்ச்சேஸ் பண்ணுறது, இப்படி சில பல செயல்களை வேற ஒரு இடத்தில் போய் செய்கிற போது இதுகாரும் அவர்களுக்குள் இருந்து வந்த இணக்கமான சூழல்கள் வந்து அப்படியே இடைவெளி நிறைந்ததாக, கருத்து வேறுபாடுகள் நிறைந்ததாக மாறிப்போச்சு. சண்டை வந்துட்டு, நீங்கள் எதுக்குங்க இதை போய் இப்போ வாங்கினீங்க, ஐயோ இது விலை கூடங்க, நீங்கள் பாட்டுக்கு போய் யாரையும் கேட்காம அந்த போட்டை போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களே, அதுக்கு அதை கொடுத்துட்டீங்களே, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டீங்களே, இப்படி ஒருத்தர் செயலை ஒருத்தர் குற்றம் குறை கண்டு கண்டு கருத்து வேறுபாடுகளால் வரும்போது சேர்ந்தே வரலை. அதன் பிறகும் அவர்களுக்குள்ள அந்த பழைய இணக்கமான சூழ்நிலை நிலவவில்லை. அங்கே காசி போனதுக்கு பிறகு தான் தெரியுது அவங்க குணம் என்னான்னு. அவங்க என்னங்க இப்படி பறக்கா வெட்டியாக இருக்கிறாங்க, எதாக இருந்தாலும் எனக்கு எனக்கு எனக்குன்னு பிடுங்கி பிடுங்கி வச்சுக்கிறாங்க. ஒரு கோயிலில் போய் நின்னாலும் அந்த பிரசாதம் எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு முந்தி முந்திட்டு வாங்குறாங்க. நம்மளும் கையேந்திரம் நம்ம கொடுக்கணும் நம்ம கிடைக்கணும்னு நினைக்க வேண்டாமா அவங்க? ஐயோ என்ன அப்படி இருந்தாங்க, ரொம்ப சில்லி பிஹேவியருங்க அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் புறங்கூறும் அளவுக்கு சகித்து சலித்து போகும் அளவுக்கு வந்து விட்டார்கள். ஒன்றாக உணர்வு உணவு அருந்துவதும், ஒன்றாக பயணிப்பதும், ஒன்றாக வெளியூர்களில் இடம்பெயர்ந்து தங்குகிற சூழ்நிலையும் மானுடர்களுக்குள் மறைந்திருக்கிற மற்றொரு பண்புகளை அறிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தக்கூடும், ஏற்படுத்துபவைகளாக அமைந்திருக்கிறது. ஹரிஓ மகா காளி.